இன்றைய நாள் கன்னி ராசிக்காரர்களுக்கு சில சவால்களுடன் தொடங்கலாம். ஆனால் உங்கள் சிந்தனை மற்றும் திறமையால் பிரச்சனைகளை எளிதில் தீர்க்கலாம். திட்டமிட்டதை விட சிறிய தாமதங்கள் இருக்கலாம். எனவே பொறுமையுடன் செயல்பட வேண்டும். உங்கள் உழைப்புக்கு நல்ல பரிசு கிடைக்கும். தொழில் மற்றும் பணியில் சிறப்பான முன்னேற்றம் காணலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் முக்கியமான பணிகளை சிறப்பாக முடிக்க வேண்டும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறலாம். தொழில் செய்பவர்களுக்கு இன்று போட்டிகள் அதிகமாக இருக்கும். ஆனால் உங்கள் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் வரும். முதலீடு செய்ய முன்வருவோருக்கு சந்தை நிலைப்பாடுகளை கவனித்து செயல்படுவது நல்லது. குடும்ப உறவுகளில் சிறிய மனக்கசப்புகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் அவை விரைவில் சரியாகும். குடும்ப உறுப்பினர்களுடன் பொறுமையாக பேசுவது நல்லது. தந்தை வழியில் எதிர்பாராத உதவி கிடைக்கலாம். காதல் உறவில் இருப்பவர்கள் ஒருவரை ஒருவர் நம்பிக்கையுடன் அணுக வேண்டும். உடல்நிலையில் சிறிய குறைபாடுகள் ஏற்படலாம். திடீர் தலைவலி, மன அழுத்தம் போன்றவை இருக்கலாம். அதிக வேலைப்பளுவால் உடல் சோர்வு ஏற்படலாம். உடலின் சக்தியை கூட்ட உடற்பயிற்சி மற்றும் யோகா செய்வது நல்லது. நீண்ட பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பணவரவு தொழில். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். தொழில் வேலைவாய்ப்பில் வளர்ச்சி ஏற்படும். புதிய திட்டங்களை செயல்படுத்த உகந்த நாள். உடல் நலம். சிறிய உடல் பாதிப்புகள் இருக்கலாம். மன அழுத்தத்தால் உடல் சோர்வு ஏற்படலாம். தினசரி உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை பின்பற்றவும். பரிகாரம்: விநாயகர் வழிபாடு செய்யவும். குடும்பத்தினருக்கு இனிப்புகள் வழங்கவும். வறுமையில் உள்ளவர்களுக்கு உதவி செய்யவும்.